بسم الله الرحمن الرحيم. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن الله لا ينظر إلى صوركم وأموالكم ولكن ينظر إلى قلوبكم وأعمالكم، أو كما قال عليه الصلاة والسلام والتسليم. அல்லாஹ்வுடைய திருத்துதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய வெளித்தோற்றங்களின் பக்கம் பார்ப்பதில்லை, உங்களுடைய உருவங்களையோ உங்களுடைய செல்வங்களையோ அல்லாஹ் தஆலா பார்க்க மாட்டான். வலாக்கின் அவன் பார்ப்பதெல்லாம் எந்தொரு இலா குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களையும் உங்களுடைய செயல்களையும் தான் என்பதாக இந்த ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தர்றாங்க. அல்லாஹ் வெளிப்படைய பார்க்கறது இல்ல, உள்படையை தான். உள்ள இருக்கக்கூடிய எண்ணங்களையும் நாம் செய்யக்கூடிய செயல்களையுமே அல்லாஹ் கவனிக்கக்கூடியவன்கிறத இந்த ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லித்தர்றாங்க. ரமதான் வரக்கூடிய காலம் இது. பெரும்பகுதி எப்பொழுதுமே நம்மளுடைய அமல்களை எல்லாம் அல்லாஹுக்காக மட்டுமே நாம செய்யணும். அமல்கள் அமல்கள்னு சொல்லியே நாம பழகிட்டோம். அமல்கள்னு சொன்னா நல்ல விஷயங்கள், நல்ல காரியங்கள், நல்ல செயல்கள் எல்லாத்துக்குமே எதுலெல்லாம் நல்ல அப்படின்னு நம்ம போடுறோமோ அதுக்கு எல்லாமே வந்து அமல்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்ப அந்த நற்காரியங்கள் அப்படிங்கிறத நாம செய்யறோம்னா அது 2 ரூபா தர்மம் செய்வதாக இருந்தாலும் சரி, அல்லது 2 ரக்காத்து தொழுகக்கூடிய தொழுகையாக இருந்தாலும் சரி, நாம் செய்யக்கூடிய நல் அறங்கள் அப்படிங்கிற இதை எல்லாம் இறைவனுக்காக வேண்டி மட்டுமே செய்யணும். அது நாம எந்த எண்ணத்தோட செய்யறோம் அப்படிங்கிறத அந்த எண்ணத்தை தான் அல்லாஹ் கவனிக்கிறான் என்பதை இந்த ஹதீஸ்ல நமக்கு என்ன செய்யறான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றான். ரமலானுடைய காலங்கள்ல நிறைய நாம நோன்பு வைக்கிறோம். அதான் 30 நோன்பு கண்டினியூவாக என்ன செய்யறோம், ஒரு மாதம் முழுவதும் நாம நோன்பு பிடிக்கிறோம். அதே மாதிரி ஜக்காத்து கடமையானவர்கள் எல்லோரும் ஜக்காத்துகளை அதிகமாக என்ன செய்யறோம், வாரி கொடுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நஃபிலான இபாதத்துகளுக்கு வந்து அல்லாஹ் என்ன நன்மையை தர்றான்னு சொன்னா, ஃபர்லான 70 ஃபர்லு தொழுத நன்மையை அல்லாஹ் ஒரு நஃபிலுக்கு தர்றான் அப்படின்னு சொன்னா, அப்ப ஃபர்லுக்கு எவ்வளவு தருவான் அப்படிங்கிற இந்த மாதிரி உண்டான விஷயங்களை எல்லாம் நாம் கவனிக்கும் பொழுது இது எண்ணத்தை நாம் சுத்தப்படுத்தணும் அப்படிங்கிறது எண்ணத்தை நாம் சுத்தப்படுத்திக்கிட்டோம்னு சொன்னா, நம்மளுடைய இந்த அமல்களினுடைய நற்காரியங்களினுடைய விஷயங்கள் நம்மளுடைய உள்ளத்தை பக்குவப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இதுக்கெல்லாம் நமக்கு கணக்கில்லாமல் நன்மைகள் கிடைக்கும். சில ஆயத்துல அல்லாஹ் இப்படி சொல்லுவான், மன் ஜாஅ பில் ஹஸனத்தி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா. யார் ஒரு நல்ல காரியத்தை செய்கிறாரோ அவருக்கு 1க்கு 10 மடங்கு நாம தர்றோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சில ஹதீசுகள்ல வருது, ஒரு ஃபர்து தொழுகையை தொழுதா 27 மடங்கு நன்மைகளை நாம தர்றோம் அப்படின்னு என்ன செய்யறாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. 1க்கு 10 கிடைக்குமா, 1க்கு 27 கிடைக்குமா, என்ன நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். சில ஹதீஸ்ல வருது 1க்கு 70 அப்படின்னு சொல்லி வருது. பெரும்பகுதி அதிகமானதை நாம தர்றோம் அப்படின்னு சொல்றதுக்காக அல்லாஹ் பயன்படுத்துறது, அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்துறது, அதுலயும் குறிப்பாக அரபியர்கள் பயன்படுத்தக்கூடிய பழக்க வழக்கங்கள் என்ன அப்படின்னா, அதிகமானது அல்லாஹ் கணக்கில்லாம தர்றான்னு சொல்றதுக்கு பதிலா 70ங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. மேக்சிமம் 70 அல்லது 700, அந்த அந்த அடிப்படைகள்ல 700 மடங்கு அல்லாஹ் தருவான்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப அந்த 700 70ங்கிறதெல்லாம் எங்கெங்கெல்லாம் ஹதீசுகள்ல வருதோ அப்ப நீங்க டிஃபால்ட்டா விளங்கிக்கோங்க, கணக்கு இல்லாம அல்லாஹ் தருவான் அப்படின்னு அர்த்தம். அதிகமானதுங்கிறத ஒரு வரையறைக்குள்ள சொல்ல முடியாது. நம்ம கூட பேச்சுல சொல்லுவோம், கோடி கோடி அல்லாஹ் கொட்டுவோம் அப்படின்னு நம்ம பேச்சுக்கு சொல்லுவோம் தெரியுமா? அது மாதிரி அரபியர்களுடைய பேச்சுக்களுடைய யதார்த்தமான வார்த்தை 70, 70 மடங்கு, 700 மடங்கு, 70,000 அப்படி 70,000 மலக்குகள் அப்படி இறங்குறாங்கன்னு சொல்லி சொல்லுவோம் ஹதீசுகள்ல வர்றதாக பயான்கள்ல சொல்லுவோம் இல்லையா? அப்ப அந்த 70ங்கிறது குறிக்கிறது எல்லாமே வந்து கணக்கில்லாமல் அல்லாஹ் அதிகப்படுத்தி தர்றான்னு அர்த்தம். இப்ப அந்த 27ன்னு சொல்றோம் பாருங்க, அதுலயும் அந்த 7னுடைய அமைப்பு போடுறதுனால அதுக்கும் அந்த ஃபர்லான ஒரு வணக்கத்திற்கு கணக்கில்லாமல் அல்லாஹ் தருகிறான் அப்படின்னு அர்த்தம். அப்போ 1க்கு 10 நல்லா குர்ஆன்ல சொல்றானே அது என்ன அப்படிங்கும்போது 1க்கு 10 அப்படிங்கிறது மினிமம் அப்படிங்கிறத நமக்கு என்ன செய்யறாங்க, அளவுகோலாக நமக்கு அந்த ஆயத்தை வைத்து நமக்கு பெருமக்கள் விளக்கம் சொல்லுவாங்க. மினிமமாக ஒரு நல்லறத்திற்கு அல்லாஹ் 10 தந்து விடுவான், ஆனால் அதிகபட்சத்துக்கு கணக்கே கிடையாது. அது அவரவர்களுடைய இந்த எண்ணத்தை பொறுத்துதான். இந்த ஹதீஸ்ல எப்படி வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் வ அஅமாலிக்கும், உங்களுடைய நல்லறங்களை உங்களுடைய உள்ளத்தை கவனிக்கிறான் அல்லாஹ்னு எப்படி நபி சொல்றாங்களோ, நம்மளுடைய உள்ளத்துல எந்த அளவிற்கு இறைவனுக்காக அப்படின்னு சொல்லி அந்த எண்ணம் இருக்கிறதோ அதற்கு தகுந்தாற்போல் நமக்கு அதிகமான நன்மைகள் நமக்கு கணக்கில்லாமல் கிடைக்கும் என்பதைத்தான் நமக்கு அந்த ஆயத்திற்கும் இந்த ஹதீஸிற்கும் பெருமக்கள் விளக்கமாக சொல்லுவாங்க. அல்லாஹ் உண்மையை விளங்கி அமல் செய்யக்கூடிய நற்பாகியவான்களில் நம்மை கபூல் செய்வானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி.